எங்களெல்லாம் பார்த்தா tharkuri கூட்டம் மாதிரி தெரியுதா உங்களுக்கு?
ஆமாங்க, டிவிகே சைடு இருக்கிறவங்க எல்லாருமே tharkuri தாங்க.
ஜெயிக்கிறாரு, கண்டிப்பாக ஜெயிக்க வைக்கிறோம். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஜெயிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிஎம் ஆகிறாரு, அது கன்ஃபார்ம் உறுதி. ரெண்டே பேர் தான் நடுவில் போட்டியே, ஒன்று டிஎம்கே, இன்னொன்று ஏடிஎம்கே.
ஐடி நீ மூலம் கடல் பருவ மாதிரி எனக்கு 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 என்ன வந்தா.
அக்காவோட அவுட்ஃபிட் பாருங்கடா. விஜய் டேய், என்ன பண்றீங்க? அக்காவை மறந்துட்டு தலைகீழ ஆடுறீங்களாடா?
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ?
ஒண்ணுமே பண்ண முடியாது,
ஒண்ணுமே பண்ண முடியாது நம்மளால. அவ்வளவுதான், சங்கு தான் ஓதணும் எங்களுக்கு.
அடிக்கடி ஒண்ணு கேக்குறானுங்க, கொள்கை இல்லாத கட்சி. வெங்காயம் யாருக்கு கொள்கை இல்ல? யாருக்கு கொள்கை இல்ல? எங்க கொள்கை என்ன தெரியுமா? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்றுதான் எங்க கொள்கை.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு அந்த கொள்கையில இருக்க வேணாம்.
இவை ஓகே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் ஓகே. அடுத்து ஒரு லைன் வருமே, அதை சொல்லுங்க.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்.
அடுத்த லைன்
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்.
தெரியல அது என்ன? முதல்ல பிறப்புக்கும் உயிருக்கும்ன்றது என்னது? அது நாலடியாரா, திருப்புகழா, சிவபுராணமா, என்னது சொல்லு? இந்த திருவாசகமா?
அப்படி இந்த மாதிரி tharkuri வந்து படிக்காம ஏன் உசுர வாங்குது? என்ன பண்றது?
வணக்கம், நான் தான் உங்களோட கெஸ்மி கேண்டி. நிறைய பேருக்கு டிவிக்கு தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஓடுகாலின்னு சொல்றதுனால டிவிக்கோட ஃபேன்ஸ் வந்து கோவப்பட்டுட்டே இருக்காங்க. எதுக்கு எங்க அண்ணனை வந்து ஓடுகாலின்னு சொல்றீங்க? நாங்க வீடியோ கிளிப்பை பார்த்துட்டு உங்க அண்ணன் ஓடுறதை பார்த்து ஓடுகாலின்னு சொல்றோம். அதனால தற்குறியோட பதில் என்ன தெரியுமா?
நீங்க பாத்தீங்களா, நீங்க கேட்டீங்களா, எங்க அண்ணனை போலீஸ் தான் போன்னு சொன்னாங்க. என்ன
உடனே உடன்படாதீங்க, முரண்படுங்க.
போலீஸ் தான் போன்னு சொன்னாங்க. என்ன
உடனே உடன்படாதீங்க, முரண்படுங்க.
போலீஸ் தான் போன்னு சொன்னாங்க. என்ன
உடனே உடன்படாதீங்க, முரண்படுங்க.
புரியுதா? இப்படின்னு ஒரு கேவலமான ஒரு பதில் வரும்.
ஐயோ.
செகண்ட், நிறைய பேருக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து பிரஸ் மீட்ல உட்கார சொல்லுங்க, பிரஸ் மீட்ல உட்கார சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டுட்டே இருக்காங்க. அதனால இந்த தற்கொலையோட பதில் என்ன தெரியுமா?
எங்க அண்ணனுக்கு தெரியும் எப்போ பிரஸ் மீட்ல உட்காரணும், எப்படி உட்காரணும், யார்கிட்ட பேசணும், எப்படி பேசணும், எப்படி புடுங்கணும், எப்படி ஓடணும், எப்படி நக்கணும்னு எங்க அண்ணனுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட பதில் வரும்.
ஏன்னா நாங்க கேக்குற கேள்விக்கு உங்ககிட்ட எந்த பதில் இல்ல. நான் என்ன சொல்றேன்னா, உங்க அண்ணன் பிரஸ் மீட்ல உட்காந்து கேக்குற கேள்விக்கு பதில் சொல்ற வரைக்கும் நீங்க விஜய் அவர்களை பத்தி யாரா விமர்சனம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பேட் கமெண்டோ, அவங்களை troll பண்றதோ, அவங்களை அசிங்கமா திட்டுறதோ அது வரைக்கும் எதுவும் பண்ணாம இருங்க. எது வரைக்கும் உங்க அண்ணன் பிரஸ் மீட்ல உட்காந்து கேக்குற கேள்விக்கு பதில் சொல்ற வரைக்கும், அது வரைக்கும் நீங்களும் ஓகே.
அவரு இப்பதாங்க பிறந்து வந்திருக்கிற குழந்தை. ஏங்க இப்ப நீங்க குழந்தைய போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க?
அடிச்சு வளர்க்கணுங்க, இல்ல தருதலையா போயிருங்க.
தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மானை வழக்கணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சீமான கண்மையாக வண்டிக்கிறோம், கசி கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம்.
அது எடிட்ல கொஞ்சம் மாத்தி.
முப்பத்தெட்டு மாவட்டமா சுத்தின பிரசாந்த் கிஷோருக்கு எத்தனை சீட்டு கட்சிச்சுன்னு பாத்தீங்கன்னா,
இவ்வளவு பெருசுங்க போங்க ஜீரோங்க.
கட்சியில் ஒரு கோடி உறுப்பினர்கள் இருப்பதாக பிரசாந்த் கிஷோர் கூறி வந்தார்.
புரிஞ்சதா?
இந்த தேர்தலில் அவரது கட்சியால் ஒட்டுமொத்தமாக பத்து லட்சத்திற்கும் குறைவான வாக்குகளை மட்டுமே பெற முடிந்தது.
கேட்டுக்க.
அக்கட்சி போட்டியிட்ட இருநூற்று முப்பத்தி எட்டு தொகுதிகளில் தொன்னூற்றி எட்டு விழுக்காடு, அதாவது இருநூற்று முப்பத்து மூன்று தொகுதிகளில் டெபாசிட் இழந்துள்ளது.
தெரிஞ்சுக்கிட்டியா?
ஒரு தொகுதியில் கூட இரண்டாவது அல்லது மூன்றாவது இடத்தை கூட பிடிக்க முடியாமல் மண்ணை கவ்வியது. பிரசாந்த் கிஷோர் வசிக்கும் கர்கஹர் சட்டப்பேரவை தொகுதியில் கூட அவரது கட்சி வெறும் மூன்று விழுக்காடு வாக்குகளை மட்டுமே பெற்று படு தோல்வியடைந்தது.
நீ ஒரு டுபாக்கூரு, உன்னை நம்பாத நம்பாதேன்னு இவங்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன். மெய்ய மெய்ய பணம் பொய் பொய்ய பண்ண மாத்தீங்களா? போடா.
ஆனா இங்க ஒருத்தர் ரெண்டு மாநாடு,
ரெண்டு மாநாடு, அதுலயே ஏழ்ரை
மூணு நாலு கூட்டம், அவ்வளவு. இவருக்கு எத்தனை சீட்டு கிடைக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
கத்தம்
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இந்த வயசுல திமிர் பிடிச்ச அலையறியா?
அவன் அடிக்காத,
நீ சும்மா இருங்க.
ஏ உண்டே ஹீரோ நீதான் மச்சி, ஊரே தல மேல வச்சு.
பாவி பயலே.
சொன்னா கேளுங்க, வேண்டாம். சொன்னா கேளு. சொன்னா கேளு, வேண்டாமா? லட்சுமி, நான் சொல்றத கேளுமா, வேண்டாமா? லட்சுமி.
டிவிகேல இருக்கவனுங்க மாதிரி ஒரு தற்கொலை நான் என் லைஃப்ல பார்த்தது இல்லை.
இப்ப தாவேக்காவில இணைஞ்சு எவ்வளவு நாள் ஆகுது?
எவ்வளோ?
தவெக கட்சிக்கு வந்து எவ்வளவு நாள் இருக்கும்?
முப்பது வருஷம். முப்பது வருஷம்.
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம், ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
ரொம்ப நன்றி. என்ன கொள்கை இருக்கு?
என்ன அப்படின்னா சாப்பா, அது என்ன கொள்கைன்னா
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
ஏய், எதுக்குடா கொள்கை? தளபதி நல்லா செய்ய போறாங்க, எதுக்கு கொள்கை?
உங்களை மாதிரி இளவட்டங்களை ஒழிச்சாதான் அந்த மாதிரி கிழவனுங்களை ஒழிக்க முடியும். வெட்டி பயலுவோம், வெறும் பயலுவோம்.
வரலாறு திரும்புகிறது அப்படின்ட்டு என்ன வரலாறு திரும்ப போகுது? எப்ப திரும்ப போகுது?
வரலாறு திரும்பதா இல்லையான்லாம் எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு தளபதி செவிச்சா போதும்.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான். இன்னும் பல பைத்தியங்கள் வேற வர இருக்கு.
கர்நாடகால வந்து தண்ணீர் தரக்கூடாது, தமிழக தண்ணீர் தரக்கூடாதுன்னு சொல்லி நடிகர்கள்லாம் போராடுறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல உள்ள நடிகர்கள்லாம் அமைதியா இருக்காங்க, என்ன காரணம்?
அதாவது கர்நாடகாவில் இருக்கின்ற நடிகர்கள் எல்லாம் தன்மானம்னு ஒண்ணு இருக்கு, சுயமரியாதை இருக்கு, இது ஏன் மாநிலம் அப்படின்ற ஒரு பற்று இருக்கு. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கின்ற நடிகர்களுக்கு அது இருக்கா என்னன்னு தெரியல.
விஜய்க்கு இருக்கா?
விஜய்க்கு இருக்கு.
அவர் வாயை திறக்கலையே.
அவர் வெளிப்படையா யார் எந்த கருத்து சொல்லிட முடியாது. ஏற்கனவே அவர் லியோ படம் பிரச்சனையில இருக்கிறாரு, அவர் அந்த பிரச்சனையில இருக்காரு. எப்படியாவது அதனால எந்த பாதிப்பு வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக திரு விஜய் அவர்கள் மௌனமா இருக்காரு.
எவ்வளவு கேவலமான விஷயத்தை எவ்வளவு பெருமையா சொல்றான் பாத்தீங்களா? ஏப்பா நீ வெக்கப்படவே மாட்டியா?
பிஜேபி
பிஜேபியை சமரசம் இல்லாமல் தமிழக வெற்றி கழகம் எதிர்க்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, மகாராஷ்டிராவிலும் மூர்க்கமாக நாங்கள் உங்களை எதிர்ப்போம்.
பேசியாச்சா? அந்த பிள்ளைக்கு தமிழ் தெரியாது.
A team. B team. V team. Joker.
சீமான் வந்துட்டு இப்ப புதுசா ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காரு. நீங்க வந்துட்டு கிறிஸ்துவர்களா இருந்தீங்கன்னா விஜய்க்கு ஓட்டு போடுங்க, தமிழனா இருந்தீங்கன்னா எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு ஏதோ ஒண்ணு பேசியிருக்காரு. இதுல எனக்கு புரியல, எப்படி அந்த திமுக கார வந்து ஜோசப் விஜய்னு ஒரு செட் பண்ண ஆரம்பிச்சானே, இப்ப அதையே கையில எடுத்திருக்காரா சீமான்? ஏன் இந்த அளவுக்கு போயிட்டீங்க?
சுதன் அவர்கள் ஒரு கேள்வியை முன்வைத்திருக்கிறார். விஜய் என்பவர் கிறிஸ்தவர் என்று சொல்லி இப்பொழுது கிறிஸ்தவர்கள் மத்தியிலே பேசப்படுகிறது. அதனால் கிறிஸ்தவர்கள் ஓட்டு விஜய்க்கு மாறும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேசப்பட்டது. கரூர் சம்பவத்திற்கு பின்பாக அந்த நிலைமை கொஞ்சம் கேள்விக்கு உள்ளாகி இருக்கிறது. இந்த இந்த சூழலில் அதாவது சுதனை போன்றவர்கள் உங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். இந்த விஷயத்தை மற்றவர்களுக்கு நாங்கள் எடுத்துச் சொல்வதற்கு தாங்கள் கூறும் அறிவுரை என்ன அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறார்.
இதுல கேள்வி எழுப்பிய என் தம்பிக்கு மட்டும் இல்ல, என் உயிருக்கு மேலாக நான் நேசித்து நிற்கிற என் அன்பு சொந்தங்கள் எல்லாருக்கும் சொல்லுவேன், நீங்கள் கிறிஸ்தவர்கள் என்று உங்களை உணர்வீர்களே ஆனால், எண்ணுவீர்களே ஆனால் எனக்கு வாக்கு செலுத்தாதீர்கள். நீங்கள் நாங்கள் இஸ்லாமியர்கள் என்று நினைத்தீர்களே ஆனால் நீங்கள் இஸ்லாமிய தலைவர்கள் சொல்கிற கோட்பாடுகள், அது திமுக தான் நமக்கு பாதுகாப்பு, இல்லை என் தம்பி விஜய் அவர் கிறிஸ்தவர் என்று நினைத்தால் போடுங்கள். நீங்கள் தமிழர்கள் என்று நினைத்தால், இந்த மகன் தமிழ் மகன் என்று நினைத்தால் நீங்கள் எனக்கு போடுங்கள்.
தமிழ்நாடு அந்த வாக்குச்சாவடி முன்னாடி திரண்டு நிக்கணும்.
அதை பார்த்துட்டு தமிழ்நாடே தமிழக வெற்றி கழகமா இல்லை தமிழக வெற்றி கழகம் தான் தமிழ்நாடா அப்படின்ற மாதிரி இருக்கணும். வீடுன்னு ஒன்று இருந்தால் தான் ஓடு மாற்ற முடியும்னு அறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஓட்டுன்னு ஒன்று இருந்தால் தான் இந்த நாட்டையே காப்பாற்ற முடியும். ஸோ அதனால் my dear TVK தோழர்களே, my dear gen Z படை பலமே, உஷாராக இருங்க, கான்ஃபிடென்ட்டாக இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
காலை உடைச்சு நீ திருந்தலையா?
ஏய், இவன் அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு. ம், உன்னை என்னதான்டா பண்றது?
இவனை என்ன பண்றதுன்னு நான் சொல்றேன்.
என்ன பண்ண போறா?